Praise the Lord. அன்பார்ந்த கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த செய்தியை பார்க்கிறவர்களை, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உதவி செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் நம்மோடு இருந்து பெரிய காரியம் செய்வாராக. தேவன் நம்மோடு இடைபடுவாராக. ஆமீன். God bless you. Thank you.
இயேசு கிறிஸ்து திருநாமம் மகிமைப்படும்படி கூடி வந்த ஒவ்வொருவரையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. அலங்கார வாசல் தேவாலயத்திலே கூடி வந்த உங்களுக்கும் இந்த 1ஆம் தேதி 3ஆம் மாதம் 2025 வருஷத்திலே இந்த யூடியூப் சேனல் மூலம் விசுவாசத்தோடு பார்த்து கொண்டிருக்கிற அன்பு பிள்ளைகள் உங்கள் ஒவ்வொருவருக்கும் வேண்டிய சமாதானமும் பரிபூரணமும் நிரம்ப கர்த்தர் உதவி செய்வாராக. இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தை தேவ சமூகத்திலே காத்திருந்த போது சங்கீத புஸ்தகம், தேவ சங்கீதம் நம்மோடு அசைவாடும்படி சங்கீத புஸ்தகம் 31ஆம் அதிகாரம். தேவனுக்கு மகிமையும் கனமும் துதியும் உண்டா இருப்பதாக. சங்கீதம் 31:24 ஒருவர் வாசிக்கலாம்.
கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களே,
கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் திடமனதாயிருங்கள், அவர் உங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார்.
நீங்கள் எல்லோரும் திடமனதாயிருங்கள். அவர் உங்கள் இருதயத்தை.
கரங்களை தட்டி ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவனுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. சங்கீதக்கார தாவீது பக்தர் எழுதுகிறார், தேவனுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படும்படி. எப்படி? கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களே, உபவாசத்தோட காத்திருக்கிறவர்களே, மானானது நீரோடையே வாஞ்சித்து கதறுவது போல என் ஆத்துமா தேவனை வாஞ்சித்து கதறுகிறது சங்கீதக்காரர் சொல்லுகிறார். சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சடைந்து பட்டினியாக கிடக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாதுன்னு சொன்ன சங்கீதக்காரர், நீர்க்காலின் ஓரம் நடப்பட்ட மரம் எப்படி தன் காலத்திலே தன் கனி தந்து இலையுதிராதிருக்கிற மரம் போல செழித்தோங்குது என்று சொன்ன சங்கீதக்காரர் சொல்லுகிறார், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களே, வேற யார் மேலே நம்பிக்கை இல்லை. உலகம் முழுவதும் அலங்கார வாசல் தேவாலயத்தின் வார்த்தையை காத்திருக்கிற தேவ பிள்ளைகளே, எத்தனை காரியங்கள், என்னென்ன காரியங்கள், எத்தனை வருட காலங்களாக நீ காத்திருக்கிறாயோ, சில வேளையில கடவுளுடைய கிருபையினால அந்த காரியம் நினைச்சு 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 சோர்வடையும்படி பிசாசானவன் நமக்கு உதவி செய்வான். அல்லேலூயா. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், இப்படி கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களே நீங்க எல்லோரும் எப்படி இருங்க? திடமனதா இருங்க, நம்பிக்கையா இருங்க. எத்தனை ஆண்டு காலம் நம்மளை வாழ வைத்த தேவன் சொல்லுகிறார், இத்தனை ஆண்டு காலம் பலப்படுத்தினவர் சொல்லுகிறார், இத்தனை ஆண்டு காலம் சுகப்படுத்தினவர் சொல்லுகிறார், வியாதி காலங்களிலே உனக்கு சுகம் கொடுத்த நல்ல மருத்துவர் சொல்லுகிறார், திடமனதாயிரு, கலங்காத, சோர்ந்து போவாத, பலவீனப்படாத, உறுதியாயிரு, அசையாத, கடவுளுடைய கிருபையினால நாணலை போல வளைந்து கொடுக்காத. என் தெய்வத்துடைய பிள்ளையே, சோர்ந்து போய் என்ன செய்வது, வாழ்வதா சாவதா ஓடுவதா இருப்பதா என்ன செய்வதென்று புலம்பிக் கொண்டிருக்கிற அன்பு கர்த்தருடைய பிள்ளைய, திடமனதா இரு, பயப்படாத. அன்று சொல்றாரு, அவர் உங்கள் இருதயத்தை என்ன பண்ணுவாரா? ஸ்திரப்படுத்துவாராக. கரங்களை தட்டி ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்திரப்படுத்துவார்னா சீர்படுத்துகிறவர், சிறப்படுத்துகிறவர், ஆசீர்வதிக்கிறவர், அணைக்கிறவர், சுமக்கிறவர், கொடுக்கிறவர், கரம் பிடித்து நடக்க உதவி செய்கிறவர் ஆண்டவராகி இயேசு கிறிஸ்து. பிறவி குருடன் பர்திமேயு என்ற ஒரு மனுஷன் தேவ சமூகத்தை கேள்விப்பட்ட உடனே கூப்பிடுறான், தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கம், நான் சிறைப்பட்டு கிடக்கிறேன், பார்வை இல்லை, என் பார்வை சிறைப்பட்டு போயிருக்கு, நான் பார்வை அடையணும். கடவுளுடைய கிருபை. ஆண்டவர் வந்தார், கேட்டார், என்ன வேணும்? நான் பார்வையடையணும் ஆண்டவரே. அல்லேலூயா. கடவுளுடைய மகாபெரிய கிருபை, அவருடைய கரம் அவர் கண்ணை தொட்டதுங்க, பார்வை கிடைத்தது. கரங்களை தட்டி அல்லேலூயா. கெட்டு போன கண்ணுக்கு ஒளி கொடுத்த தேவன் நம்முடைய தெய்வம். உன்னை ஸ்திரப்படுத்துகிற தேவனை இந்த மாதம் உன்னை ஸ்திரப்படுத்தி உன்னை ஆசீர்வதித்து எந்தெந்த காரியங்களெல்லாம் தேவ சமூகத்திலே காத்திருந்து உபவாசத்தோடு ஜெபித்துக் கொண்டிருக்கிறாயோ அந்த காரியங்களெல்லாம் கர்த்தர் உனக்கு வாய்க்க செய்வாராக. சங்கீதக்காரர் சொன்னார், சங்கீதம் 31:24 படி இந்த மாதம் நம்மளை ஆசீர்வதிப்பாராக. எல்லாரும் கண்களை மூடி முழங்கால் படியிடுவோம். நேர் முழங்காலிலே இந்த மாதம் தேவ சமூகத்திலே ஆண்டவரே, சங்கீதம் 31:24 இந்த மாதம் எங்களுக்கு சுதந்திரமாக்கி கொள்ளும்படி நீ பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம் ஐயா. என் தேவ பிள்ளைகளே, இந்த செய்தி கேட்கிறவர்களே, எங்கிருந்தாலும் நீ முழங்கால் படியிடு. இந்த நாளிலும் கூட தேவன் உன்னை பலப்படுத்துவாராக, தேவன் உன்னை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் திடமனதாயிருங்கள், அவர் உங்கள் இருதயத்தை திடப்படுத்துவார். உன் இருதயம் எந்தெந்த காரியத்திலே பலவீனப்பட்டிருக்கிறதோ, உன் இருதயம் எந்தெந்த காரியத்திலே வேதனைப்படுகிறதோ, உன் இருதயம் ஒருவேளை டாக்டர் சொல்லிட்டாங்களா, ஓ உன் இருதயம் எப்படி இருக்கு, உன்னுடைய காரியங்கள் எப்படி இருக்கு, உன் இருதயம் பாரப்பட்டுகிறது, உன் இருதயம் ஒரு சுமையை சுமந்து கொண்டிருக்கிறது. கர்த்தரை நம்பியிருக்கிற தேவப்பிள்ளை, தேவன் இந்த மாதம் உங்களை ஸ்திரப்படுத்துவாராக, உங்களை சீர்படுத்துவாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. 1 நாளாகமம் 29ஆம் அதிகாரத்தில் கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதங்கள் சகலமும் நமக்கு பலிக்க உதவி செய்வாராக. என் தேவனே கிருப பாராட்ட ராஜா, உன் வல்லமை இறங்கட்டும், பிரசன்னம் இறங்கட்டும், உன் கிருபை இறங்கட்டும். சோர்வை கொண்டு வருகிற பொல்லாத ஆவிகளை நிர்மூலமாக்கும்படி ஜெபிக்கிறேன். ஓ கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களே, உங்களை தேவன் ஸ்திரப்படுத்துவாரா. எங்கள் மத்தியில் ஆசீர்வான நல்ல தகப்பனே, இந்த அதிகாலை பொழுதிலே 1ஆம் தேதி 5 மணி ஆராதனையில உம் மகிமை எங்களை வெளிப்பட்டதுக்கா ஸ்தோத்திரம். உமக்கு காத்திருந்து அதிகாலை பொழுதிலே ஓடி வந்து அமர்ந்து உம்மை துதித்து ஆராதித்த எங்க ஆண்டவரே இருதயம் ஸ்திரப்படும்படி உதவி செய்வீராக. எங்கள் இருதயம் சீர்பட உதவி செய்வீராக. எங்கள் இருதயம் பலப்பட உதவி செய்வீராக. எங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. முழங்கால் படித்திருக்கிற ஒவ்வொரு மேலும் உம்முடைய வல்லமையின் அபிஷேகம் கர்த்தர் ஊற்றப்படும்படி ஜெபிக்கிறேன். உன் அபிஷேக தைலம் ஊற்றப்படுவதா சத்துருக்களை தேவன் பின்னிட்டு திரும்பும்படி, ஒரு வழியா வருகிற சத்துருக்களை 7 வழியாய் கடந்து போக முடியா உன் பிரசன்னம் எங்கள் மேல ஊற்றப்படும்படி ஜெபிக்கிறோம் ஐயா. ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, சகாயம் செய்யுங்க, காத்துக்கொள்ளும். துதி கன மையம் எல்லாம் உமக்கே செலுத்துறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமென். நாம் யாவரும் சேர்ந்து சொல்லுவோம், என் ஆத்துமாவே கர்த்தரை, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்துதி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்துதி, அவர் செய்த சகல உபகாரங்களும் மறவாதே. ஆமேன், ஆமேன், ஆமேன். ஆசீர்வாதம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கிருபையும் பிதாவாகிய அன்பும் பரிசுத்த ஆவியானுடைய அந்யோன்யைக்கு இன்றென்றும் சதா காலங்களில் அடியோடு சகல பரிசுத்தவான்களும் கர்த்தர் பிள்ளையாடும் கர்த்தருக்கு சித்தமானால் கர்த்தர் வருகை மட்டும் நிலைத்திருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. எல்லாருக்கும் ஸ்தோத்திரம். கர்த்தர் நம்ம நடத்துவாராக. ஒரு வாழ். பிரைஸ்.